வாஸ்து ரீதியா நம்ம சிருஷ்டி ஒளியில நிறைய ப்ராடக்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப பார்க்க போறது தவளை மேல இருக்கக்கூடிய குபேரர்.
மூன்று கால் தவளை அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று கால், ரெண்டு கால் வந்து நம்பிக்கையும் ஒரு கால் வந்து அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய மூன்று கால் தவளை குபேரன். இந்த தவளை குபேரன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள பார்த்த மாதிரி வைக்கணும். நம்ம வீடை பார்த்த மாதிரி, அதாவது குபேரன் தவளையில தாவி தாவி வரக்கூடிய ஒரு ஐதீகம் உண்டு. ஸோ இந்த தவளை வந்து நார்மலா இல்லை, உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், வாயில வந்து அந்த அதிர்ஷ்ட காயினும் அதோட உடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க காயின்களும் செல்வங்களும் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த இதுல என்ன ஐதீகம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குபேரன் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை ஆட்சி புரியும் போது தங்க குளம், தங்க தாமரை இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுன்னா அந்த தங்க குளத்துல இருந்த தங்க தவளைன்னு சொல்லுவாங்க. ஸோ செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய, வாஸ்து குறைகளை போக்கக்கூடிய அதிர்ஷ்ட தவளை குபேரன். நீங்க வீட்டை உள்ள பார்த்த மாதிரி வச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு செல்வங்கள் தாவி தாவி வரும்ன்றது ஐதீகம்.
இந்த அதிர்ஷ்ட தவளை குபேரர் உங்க இல்லத்துக்கு தாவி தாவி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. இதனுடைய விலை எழுநூத்தி நாற்பது ரூபாய். SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தங்க தவளை குபேரர். குபேரர் தங்க தவளையில வீற்றிருந்து நம்ம வீட்டுக்கு வரா மாதிரியான ஒரு அற்புத குபேரர். ரொம்ப அழகா சிருஷ்டி ஒளிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. யாருக்கெல்லாம் இந்த தங்க தவளை குபேரர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இங்க பாருங்க, உடம்பு ஃபுல்லா காசுகளோட குவிக்கப்பட்ட தங்க தவளை. தங்க குளத்திலிருந்தே இந்த தவளை வந்துருச்சா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்கு இந்த தங்க தவளை. அது மேல ராஜாவா வீற்றிருக்காரு குபேரர் சிரித்த முகத்தோடு. ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த குபேரர் வாஸ்து ரீதியான பிரச்சனைகளையும் நம்ம இல்லத்துல சரி செய்யும். அதே மாதிரி பணம், காசு, செல்வம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த குபேரரை வாங்கி நம்ம இல்லங்கள்ல வைத்து இந்த குபேரருடைய மகிழ்ச்சியையும் இந்த குபேரருடைய சந்தோஷத்தையும் தினமும் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு உத்வேகம் நம்ம மனசுல ஏற்பட்டு நமக்கு இருக்கக்கூடிய கடன் கஷ்டம் விலகி பணத்தட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை அமையும். எழுநூத்தி நாற்பது ரூபா மதிப்புள்ள இந்த குபேரர் உங்களுக்கு வேணும்னா உடனே நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் லக்ஷ்மி வளையல்.
இப்ப கால் பண்ணுங்க.
நம்ம இல்லங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களுக்கு, தெய்வ உருவ படங்களுக்கு நம்ம சாற்றக்கூடிய அற்புதமான லக்ஷ்மி வளையல் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கு. அதி உன்னதமான வளையல்.
ஸோ இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியில இப்போ ரெண்டு க கலர்ஸில் அவைலபிள் இருக்கும். ஒன்று வந்து எல்லோ கலர், இன்னொன்று வந்து க்ரீன் கலர்.
கிரீன்.
ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த சிவலிங்கத்துக்கு வந்து ஆரஞ்சு கலர் வளையலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மகுடம் மாதிரி சூடியிருக்கேன். ஸோ இதோட தன்மை என்னன்னா, நம்ம ஒரு கலசம் நிப்பாட்டுறோம், அந்த கலசத்தில் அது பாருங்க இந்த மாதிரி அந்த அம்பாளுக்கு வந்து இந்த வளையலை சாட்டும் பொழுது அம்பாள் உள்ள மகிழ்ந்து நம்ம கேட்கறத கொடுப்பா. அம்பாளோட நூற்றி எட்டு ஐஸ்வர்யம் தரக்கூடிய பொருட்கள்ல இந்த லக்ஷ்மி வளையலும் ஒன்று. ஸோ இதோட விலையும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. வேணுன்றவங்க இதை கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கலாம்.
யாருக்கெல்லாம் இந்த லக்ஷ்மி வளையல் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி குபேர யோகத்தை ஒரு சேர அள்ளி தரக்கூடிய அற்புதமான லக்ஷ்மி வளையல் நம்ம சிருஷ்டி ஒளிக்கு வந்திருக்கு.
டூ ஃபிஃப்டி.
இருநூத்தம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த லக்ஷ்மி வளையலை நம்ம வாங்கி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இறை விக்கிரகங்களுக்கும் சரி, இல்லை தெய்வ உருவ படங்களுக்கு இதை மாலையா அணிவிக்கும் பொழுது பரிபூரமான பரிபூர்ணமான லக்ஷ்மி கடாட்சம் நம்ம இல்லங்களுக்கு வந்து சேருவது உறுதி. இருநூத்தம்பது ரூபாய் மதிப்புல இந்த வளையலை வாங்கி நம்மளுடைய லக்ஷ்மி தேவி படத்துக்கோ இல்லை நம்ம இல்லங்கள்ல இருக்கக்கூடிய வேற எந்த தெய்வ விக்கிரக படத்துக்கோ சாத்தும் பொழுது நம்ம இல்லங்கள்ல மகிழ்ச்சி பொங்குவதோடு மட்டுமல்லாமல் அந்த தெய்வத்தினுடைய முழு அருளும் கிடைக்கும்.
நம்ம
SRISHTI OLIயில இப்ப இரண்டு நிறங்கள் வந்திருக்கு. மஞ்சள் நிறம் குபேரருக்கு உரித்தானது, பச்சை நிறம் லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் உரித்தானது. ஸோ இரண்டு நிறங்கள்ல உங்களுக்கு எந்த நிறம் வேணுமோ வாங்கி பயன்படுத்திக்கலாம். உங்க வீட்டுல கலசம் நிறுத்துறீங்க, பூஜை பண்றீங்க அப்படின்னா அந்த கலச தேங்காய்க்கு கூட இதை நீங்க பயன்படுத்தலாம்.
SRISHTI OLI
சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். இது சொல்லுங்க ஜி.
இந்த பொருளுக்கு பேர் வந்து பதிமுகம்னு சொல்லுவாங்க. கேரளா சைடில் நம்ம போகணும்னு சொன்னோம்னா அங்க இருந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல ஒரு தண்ணி தருவாங்க, ஜீரக தண்ணின்னு சொல்லுவாங்க. ஜீரண சக்தியை மட்டும் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸ் க்ளோவை நல்லாவே ஷைனிங்காக தேஜஸாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மூலிகைக்கு உண்டு.
முகம் பளபளன்னு ஆயிடும்னு சொல்றீங்க. பாலாஜி முகம் மாதிரி நல்லா கலரா மாறிடலாம் இல்லையா?
கண்டிப்பா. சரி, ஏன் முகம் இல்லைங்க, நீங்கள் நார்மலாகவே கேரளா பீப்புள்ஸ் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங்காக நல்ல தேஜஸாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் சிறு வயதுலேருந்தே இந்த பதிமுகத்தை வந்து கொதிக்க வச்சு அவங்களோட அன்றாட வாழ்க்கையில ஒரு இன்றியமையாத ஒரு தண்ணீராக இதை வச்சிருக்கிறாங்க. ஜென்ரலாக நம்ம இதை எப்படி சாதா தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, போர் வாட்டரோ இல்லை கேன் வாட்டரோ நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இதை கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது நம்ம முகம் வந்து நல்ல ஃபேஸ் க்ளோவாக இருக்கும். ஸோ இதில் ஆன்மீக கதையும் இருக்குது. இன்னொரு ஷார்ட்டில் அது ஆன்மீக கதை என்னன்றதை பார்க்கலாம். இதோட விலை வந்து நூறுரூபா தான். வேணுன்றவங்க உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி நம்மளோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே அழகாக மாறுறதுக்கு உடனே புக் பண்ணிக்கோங்க.
நிச்சயமாக முகம் பளபளப்பாக ஆக நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த பதிமுகம் வாங்கி பயன்படுத்திக்கோங்க.